நம்ம இன்றைக்கி என்ன குக் பண்ண போகிறோன்னா வாழைக்காய் ஃப்ரை. இதுக்கு வாழைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பாதி அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு போதும். இப்போ இது ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் சால்ட், பேலன்ஸ் சால்ட் நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. இது ஒரு ஹாஃப் பாயில் ஆகிட்ருக்கும். ஹாஃப் பாயில் ஆனோன்னு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெலாம் ட்ரைன் பண்ணிடலாம். தண்ணியெலாம் ட்ரைன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் குழம்பு மிளகாத்தூள் நம்ம ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி அதுலேயே ஒரு half spoon salt salt add பண்ணியிருக்கோம். சில்லி பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒன் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு கலவையாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வாழைக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே மசாலாவில் பரட்டியாச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறினா போதும், நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். நம்ம மீன் பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொரிச்சிக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். கல் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வாழைக்காய் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி போட்டுக்கலாம். அதிகமாக டைம் எடுத்துக்காது, ஒரு நிமிஷம் போதும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. நம்ம கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரை ரெடி.